يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
இப்போதும் மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபிமார்கள் இருந்தால் அவர்கள் இப்போதும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பெருமானாருடைய ஒரு ஹதீஸ், கண்மணி நாயகம் சொல்லுவாங்க, என் மீது நீங்கள் அதிகமாக செலவாத்து சொல்லுங்கள், அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை என்று அதிகம் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லக்கூடிய செலவாத்தை அல்லாஹ் எனக்கு எடுத்து காட்டுகிறார், எடுத்து சொல்லுகிறான். உங்கள் தந்தையினுடைய பெயர் சொல்லி இன்னானுடைய மகன் இன்னான் யா ரசூலல்லாஹ் உங்கள் மேலே செலவாத்து சொல்கிறான் யா ரசூலல்லாஹ். சொல்லுங்களேன் ஒரு தடவை, சல்லல்லாஹு அலா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ நம்ம எல்லாரும் பேரும் ரசூலுல்லாஹ் சொல்லுவோம். இந்த வினாடி அல்லாஹ் சொல்லிட்டு யார் யாரெல்லாம் சொன்னீங்களோ உங்கள் அத்தாவுடைய பெயரை சொல்லி ரசூலுல்லாவுக்கு தகவல் போயிடுச்சு என்று பெருமானார் சொன்ன உடனே நபித்தோழர்கள் எல்லாம் சஹாபிகள் எல்லாம் கேட்டார்கள், யார் ரசூலல்லாஹ், நீங்கள் தான் அல்லாண்டு போயிடுவீங்களே, கொண்டு போய் உங்களை மண்ணில் நாங்கள் அடைக்கிடுவோமே நாயகமே, மண்ணு தின்றுமே நாயகமே, எப்படி எங்கள் செலவாத்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சஹாபாக்கள் கேட்டார். உடனே பெருமானார் சொன்னாங்க, பூமி எல்லாருடைய உடலையும் திங்காது. நம்ம நினச்சிக்கிட்டோம் மண்ணுக்குள்ளே போட்டால் எல்லாமே மடித்து போயிடும், அப்படியெல்லாம் கிடையாது. மண்ணுக்கு சுயமாக மடிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் கிடையாது. அல்லாஹ் யாரை மடிக்க வைன்னு சொல்கிறானோ அவங்கள தான் மடிக்கும். அல்லாஹ் பெருமானார் சொன்னாங்க, பூமிக்கு அல்லாஹ் தடை செய்து விட்டான், ஹராமாக்கி விட்டான். நபிமார்களுடைய உடலை தின்பதை அல்லாஹ் ஹராமாக்கி, என்னுடைய உடல் அப்படியே இருக்கும். அல்லாஹ். ஆக அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிவந்த மற்ற ஏனைய எல்லா நபிமார்களும், அந்த நபிமார்களுடைய வாழ்க்கையில வெற்றிகரமான நிகழ்வுகள் நடந்த ஒரு பரக்கத்து நிறைந்த நாள் வரக்கூடிய புதன்கிழமை இன்ஷா அல்லாஹ், யௌம ஆஷூரா, முஹர்ரம் மாதம் 10 ஆஷூராவுடைய நாள். நிறைய நபிமார்களுடைய சரித்திரம் அன்றுதான் நடந்துச்சு. அந்த நபிமார்கள் வாழ்க்கையிலே ஏற்பட்ட பின்னடைவு முற்றிலும் அது சரி செய்யப்பட்டு அவர்கள் வெற்றி அடைந்த நாள் வரக்கூடிய புதன்கிழமை யௌம ஆஷூரா.
அல்லாஹ் அக்பர். நம்ம போன வார ஜும்மாவில் கூட பேசினோம்ல, மூசா அலைஹி வஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்கள், ஃபிரௌனுடைய கூட்டம் கிபுத்திகள், இவர்கள் பனி இஸ்ரவேலர்கள், மூசா நபியுடைய கூட்டம் மிகப்பெரிய கஷ்டத்தில் இருந்தாங்க பனி இஸ்ரவேலர்கள், மூசா நபியுடைய கூட்டம். முதல்ல நல்லா நம்ம விளங்கணும், இது வெறும் சரித்திரம் அல்ல, இது நமக்கான செய்தி. ஆஷூராவுடைய நாள், அந்த ஆஷூராவுடைய நாளையில் நடந்த நிகழ்வுகள் அது வெறும் வரலாறு அல்ல, அது ஒவ்வொரு முஸ்லீமுக்குமான செய்தி. அப்படித்தான் நம்ம யூகிக்கணும், அப்படித்தான் அதை நம்ம எடுத்துக்கணும். நாம் அதை வெறும் வரலாறாக பார்த்தால் அது வெறும் வரலாறாகவே இருக்கும். இல்லை ரப்பே, அது எனக்கான செய்தி என்று நான் பார்த்தால் அதை கொண்டு நான் அனுபவிக்கலாம், நீங்கள் அனுபவிக்கலாம். பனி இஸ்ரவேலர்கள் ஒரு மிகப்பெரிய சமுதாயம். ஃபிரௌனாலும் அவனுடைய கூட்டத்தார்களாலும் காலம் காலமாக அடிமைப்படுத்தப்பட்டார், மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டார், கடுமையான வேலைகள் கொடுக்கப்பட்டது, தாங்க முடியாத கஷ்டம் கொடுக்கப்பட்டார். அப்படிப்பட்ட பனி இஸ்ரவேலர்களும் அவர்களினுடைய நபியாகிய ஹதரத் மூசா நபி அலைஹி வஸலாம் அவர்களும் அல்லாஹு அந்த மிகப்பெரிய கஷ்டத்திலிருந்து காப்பாற்றிய நாள் வரக்கூடிய புதன்கிழமை ஆஷூராவுடைய நாள். இப்போ நம்ம எப்படி தெரியுமா யோசிக்கணும், யாரெல்லாம் என் வாழ்க்கையில் கருத்து தெரிந்த காலம் முதல் என் வாழ்க்கை கஷ்டத்தில் தான் போகுது ரப்பே, இந்த ஆஷூராவுடைய நாளையில் தான் உன்னுடைய நபி ஹதரத் மூசா நபி அலைஹி வஸலாம் அவர்களுக்கு மட்டுமல்லாமல் அவர்களோடு சேர்ந்த அவர்களுடைய ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் நீ வெற்றியை தந்தாய். வரலாறு சார்ந்து பார்க்கிறது ரப்பே, மூசா நபி யார் ரப்பே? உன்னுடைய நபிமார்களில் ஒரு நபி, அவ்வளவுதான். ஆனால் எங்க ரசூலுல்லாஹ் மூசா நபிக்கெல்லாம் தலைவர், சையீதுல் முர்சலீன் எங்களுடைய முஹம்மது ரசூலுல்லாஹ். நாங்கள் அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய குலாம்கள், அவர்களுடைய உம்மத்தினர்கள் நாங்கள். ரப்பே, எங்கள் வாழ்க்கையும் நீ வெற்றியை தருவாயாக என்று இதை நமக்கான செய்தியாக எடுத்துக்கொண்டு வரக்கூடிய புதன்கிழமை ஆஷூராவுடைய நாளையிலே இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைத்து அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தால் கட்டாயம் அது நடக்கும். அப்படின்னா இல்லை அன்னைக்கு ஒரு வரலாறு நடந்துச்சான் அப்படின்னு போனால் அப்படி தான் போக முடியும். என்ன அல்லாஹுடைய சுன்னத்தால் தான். என் அடிமையினை எப்படி நினைக்கிறானோ அந்த மாதிரியே நான் அல்லாஹ் அக்பர். முதல்ல ரெண்டு பேர் வரிசையில் நின்றார். ஒரு பெரிய தனவந்தர் ஒரு ஆளை கூப்பிட்டாரு, அவருக்கு பின்னால் இன்னொருத்தவரும் வந்து நிற்கிறார்.
ஒரு ஆளுக்கு ஒரு தொகை கொடுத்தார், ரெண்டாவது நிற்கிறவரும் கையை நீட்டுறார். இப்போ அவருக்கு கொடுக்கணுங்கிற நோக்கம் இவருக்கு இல்லை, ஆனால் வந்துட்டாருங்கிறதுக்காக வேண்டி இவருக்கு என்ன கொடுத்தாரோ அதையும் அல்லாஹ் கொடுத்துரு. யதார்த்தம் உண்மை மூசா நபி அலைஹி வஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய கூட்டத்தார்களுக்கும் அல்லாஹ் வெற்றியை தந்தான். மிகப்பெரிய சோதனையிலிருந்து அவர்கள் வெளியே வந்தார்கள். ஒரு பெண்ணம் பெரிய கூட்டம் இவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் அவர்களை கடலிலே மூழ்கடித்தான். அல்லாஹு அக்பர். அன்பர்களே, மூசா நபிக்கு வெற்றி என்பதை விடவும் மூசா நபிக்கு எதிரியாக இருந்த ஃபிரௌனும் அவனுடைய ஒட்டுமொத்த சமூகமும் கடலிலே மூழ்கடித்து அழிக்கப்பட்டது. அப்ப ரெண்டு பாடம் எடுக்க வேண்டும். ஒன்று, அல்லாஹ் வரக்கூடிய புதன்கிழமை இந்த ஈமானோடு நான் நோன்பு வைத்து அல்லாஹ்விடத்திலே துவா செய்தால், அல்லது உடல் உபாதையாக இருக்கக்கூடியவர்கள் நோன்பு வைக்கவில்லை என்றாலும் அந்த நாளையிலே துவா செய்தால், ஒன்று நம்ம வாழ்க்கையில வெற்றியை தருவான், இரண்டாவது நம்முடைய எதிரி அழிக்கப்படுவான். ஆனா ஈமான் உங்களுக்கு இப்படி இருக்கும். நீ மூசா நபிக்கு கொடுத்தீல ரப்பே, அவங்களுக்கு வெற்றியை கொடுத்தீல, அவங்களுடைய எதிரியை அழிச்சு ஒழிச்சியில கடல்ல மூழ்கடிச்சு இருக்கிற இடம் தெரியாம ஆக்கினீல, எனக்கு நீ செய்யறப்பே, நான் உன் ஹபீபு நாயகனுடைய உம்மத், சையீதுல் முர்சலீனுடைய உம்மத், என் வாழ்க்கையில நீ வெற்றியை கொடு, மகிழ்ச்சியை கொடு, என்னுடைய எதிரிகளை நீ இல்லாம ஆக்கி என்று ஒரு மனிதன் இஹ்லாஸோடு துவா செய்தால் அல்லாஹ் கட்டாயம் நிறைவேற்றும். அல்லாஹு அக்பர். அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னைக்கு நோன்பு வச்சதே எதுக்கு தெரியுமா? வெற்றி கொண்டாட்டம். அதுக்கு தான் அன்னைக்கு நோன்பே வச்சாங்க நபி. சையதுனா அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனித மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தாங்க. புனித மதீனாவுக்கு வந்தாங்க. வந்து பார்க்குறாங்க, முஹர்ரம் மாதம் 10 ஆஷூராவுடைய நாளில் யூதர்கள் எல்லாம் பனி இஸ்ரவேலர்கள், மூசா நபியை பின்பற்றக்கூடியவர்கள் நோன்பு வச்சிருந்தாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்னாச்சு, இன்னைக்கு என்ன நாள், எதுக்கு நீங்க நோன்பு வைக்கிறீங்க? அப்ப அவர்கள் சொன்னார்கள், இன்றுதான் எங்களுடைய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய கூட்டமாகிய பனி இஸ்ரவேலர்களையும் அல்லாஹ் காப்பாற்றிய நாள், எங்களுடைய எதிரியாக இருந்த ஃபிரௌன் என்று அழிக்கப்பட்ட நாள், நாங்கள் வெற்றி அடைந்த நாள். எனவே நாங்கள் அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காக வேண்டி நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு யூதர்கள் சொன்னாங்க. உடனே பெருமானார் சொல்லுவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வெற்றியை கொண்டாடுவதற்கு முழு தகுதி எனக்கு தான், உங்களுக்கு கிடையாது. அந்த முழு தகுதிக்கு உடையவன் நான், உங்களை விட.
என்று பெருமானார் சொன்னார்கள். பெருமானார் நோன்பு வைத்தார்கள். அமரபி சியாமிகி, சஹாபிகளையும் நோன்பு வைக்கும்படி பெருமானார் ஏவினார்கள். அப்ப ஆஷூராவுடைய நாள் வரக்கூடிய புதன்கிழமை பெருமானார் நோன்பு வைத்ததினுடைய ஒற்றை நோக்கம் வெற்றி கொண்டாட்டம், வெற்றி களிப்பு. இப்போ நம்ம அல்லாட்ட சொல்லணும், யாரெல்லாம் எனக்கு நீ வெற்றியை கொடு, புதன்கிழமை அன்னைக்கு எனக்கு வெற்றியை கொடு, ஓ நபி மூசா அலைஹி ஸலாத்துக்கு வெற்றியை கொடுத்தீங்களே, ஓ முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய உலாம் நான் எனக்கு வெற்றியை கொடு, என் வாழ்க்கையில் இதுவரை இருந்த எல்லா தோல்விகளையும் வெளியே கொண்டு வா, என்னை எதிரிகளை இல்லாமல் ஆக்கி எனக்கு வெற்றியை கொடு என்கிற சிந்தனையோடு நாம் நோன்பு வைக்க வேண்டும் என்பர்கள். அந்த நோன்புக்கு ஒரு தனி சிறப்பு ஒன்று என்ன தெரியுமா? புனிதமான ரமலானுடைய நோன்பு கடமையாகுவதற்கு முன்னால் இந்த நோன்பு கடமையா இருந்துச்சு. இப்போ அது நஃபில் சுன்னத். இப்ப ரமலானுடைய நோன்பு கடமையாகுவதற்கு முன்னால் முஹர்ரம் மாதம் 10 ஆஷூராவுடைய நாளுடைய நோன்பு வாஜிபு கடமையாக இருந்துச்சு. ரமலான் கடமையான பிறகு அது நஃபிலாக சுன்னத்தாக மாறிடுச்சு. அதனால இமாம்கள் விளக்கம் எழுதுவார்கள், அது வரலாக இருந்து கீழே வந்த நோன்பு, அதனால அதுக்கு ஒரு தனி பவர் உண்டு. சொல்லுவாங்கல்ல, ஏப்பா இந்த வர்றாருல அவரை கண்ணியமாக நடத்துப்பா, ஏங்க அவர் ஒரு காலத்தில் எப்படி வாழ்ந்தவர் தெரியுமா, எத்தனை பங்களா இருந்துச்சு தெரியுமா அவருக்கு, அவர் பிள்ளைங்க எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா, இன்னைக்கு இப்படி போயிட்டார், அவரை கண்ணியப்படுத்துப்பா அவரை, வாங்கண்ணே வாங்கண்ணே முன்னாடி வாங்க முன்னாடி வாங்க உட்காரு. அப்போ அவர் ஒண்ணுமே இல்லாமல் இருப்பார். ஆனால் அவருடைய முற்காலம் அவரை கண்ணியப்படுத்த வைக்கும். அதை போன்ற இமாம்கள் விளக்கம் எழுதுவார்கள், ஆஷூராவுடைய நோன்புக்கு ஒரு தனிச்சிறப்பு. காரணம், இது ஒரு காலத்தில் ஃபர்லாக இருந்த நோன்பு, எனவே அந்த நோன்புக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு என்று எழுதுவார்கள். பெருமானார் சொன்னாங்க, முஸ்லிம் ஷரீஃபினுடைய ஹதீஸ், ஆஷூராவுடைய நாளையில் ஒரு மனிதன் நோன்பு வைப்பானேயானால் அஹதசிபு அலல்லாஹி ஐயு கப்பிர சனத்தல்லதி கபலஹு, முடிந்துவிட்ட சரியாக ஒரு வருஷத்தினுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறார். ஒரே ஒரு நாள் நோன்பு, ஒரு 13-14 மணி நேரம் நோன்பு, அதற்கு அல்லாஹ் தருகிற பரிசு என்ன தெரியுமா? ஒரு வருஷம் நம்ம செஞ்ச பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதை நான் ஆதரவு வைக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நண்பர்களே, ஹதரத் யூனுஸ் நபி அலைஹி வஸல்லம், இந்த வரலாறு நீண்ட வரலாறு உங்களுக்கெல்லாம் தெரியும். மீன் அவர்களை விழுங்கியது. ஃபனாதா ஃபில் ظுலுமாத் அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். மீன் அவர்களை விழுங்கியது. ஆனால் மீனுக்குள்ள போன உடனே மூத்தா போயிருக்கணும்ல, அதானே இயற்கை. மீன் வயிற்றுக்குள்ள போன உடனே செரிமானமாகி அவங்க மூத்தா போயிருக்கணும் போல, மூத்தா போகல. அப்ப நல்லா விளங்குது, எதற்கும் யாருக்கும் மௌத்தை தரக்கூடிய சக்தி இல்லை. தந்தால் அல்லாஹ் தர வேண்டும், இல்லைன்னா நீங்க எங்க இருந்தாலும் ஹயாத்தா இருக்கு.
மீன் வயிற்றுக்குள்ள எப்படி ஹயாத்தாக இருக்க முடியும்? உண்டு முழுங்கினா செரிமானம் ஆயிரும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. செத்த மீனா வேண்டாம் வெளியே வரலாம். நம்ம பார்க்குறோம்ல, பெரிய மீன் அறுக்கும்போது உள்ளேருந்து ஒரு செத்த மீன் தான் வரும். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் காட்டுகிறான், மௌத்தை தரக்கூடியவன் நான் மட்டும்தான். மீன் தராது, கடல் தராது, எதுவுமே தராது. அல்லாஹ் அக்பர். மீன் வயிற்றுக்குள்ளே இருந்தாங்க. உடனே அல்லாஹ் கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க, லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் வேறு யாரும் இல்லை ரப்பி. சுபஹானக, நீ பரிசுத்தமானவன். இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நான் அநீதம் செய்தவர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன். சூபிகள், இறை ஞானிகள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் தருவாங்க. மீன் வயிற்றுக்குள்ள போன உடனே கடல் என்கிற ஒரு இருள், அதற்கடுத்து மீன் என்கிற ஒரு இருள், மீனுடைய வயிறு என்கிற ஒரு இருள், வனாதா பின் துலுமாத், இருள்களுக்கு உள்ளால் இருந்து அவர் நம்மை அழைத்தார். அல்லாஹ் பேசுகிறான், என்ன அழைத்தார்? லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் யாரும் இல்லை ரப்பே, சுபஹானக, நீ பரிசுத்தமானவன் என்று சொல்லுகிற வரையிலும் அல்லாஹ்வுடைய முழு கவனம் ஹதரத் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி திரும்பவில்லையா? பிறகு எப்ப திரும்பிச்சான்? இறுதியாக ஒரு வார்த்தை சொன்னார்கள் ஹதரத் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம், இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நான் ஒரு அநியாயக்காரர் ரப்பே, என்னை காப்பாத்திரண்டா. உடனே தான் அல்லாஹ் இறங்கிட்டான், வெளியா போய் வெளியே ஒத்துக்கிட்டீங்களே, வா வெளியே வா. மீனுக்கு அல்லாஹ் உத்தரவு செஞ்சா மீன் கடற்கரைக்கு வந்துச்சு, வெளியே தூக்கிடுச்சு. எப்போது இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நான் எனக்கு நானே அநீதம் இழைத்து விட்டேன், உன்னுடைய அனுமதி இல்லாமல் நைனுவா என்கிற ஊரை விட்டும் நான் வெளிக்கிளம்பி வந்தேன் அல்லவா, உன் உத்தரவு இல்லாமல், அதுதான் நான் செய்த மிகப்பெரிய அநியாயம். வேற என்ன உங்க பாவம் செஞ்சார்? ஒரு பாவமும் கிடையாது. ஒன்று நீ என்ன அந்த ஊருக்கு நபியா அனுப்புனே, உன் அனுமதி இல்லாம நான் வெளியாயிட்டேன், இது பெரிய அநியாயம், நான் அநியாயக்காரன், என்னை காப்பாத்தல்லா, நான் அநியாயக்காரன் ஒத்துக்கிட்டு அல்லா சரணடைஞ்சிட்டேன். உடனே அல்லாஹ் மீனுக்கு உத்தரவு செய்தான், மீன் வந்து வெளியே தூக்கிடுச்சு. மூலம் மௌத்தா போற நிலைமைக்கு போயிட்டு வெளியே வந்தாங்க யூனுஸ் நபி அலைஹி வஸலாம். அது நடந்த நாள் வரக்கூடிய புதன்கிழமை யௌம ஆஷூரா. இப்ப நம்ம இதை சொல்லி அல்லாட்ட கேட்கணும், யா அல்லாஹ் இப்ப என் ஆள் அப்படித்தான் இருக்கு அல்லா, என்ன நீ வெளியாக்க அல்லா, கஷ்டத்திலேருந்து, சோதனையிலேருந்து, பாவங்கள்லேருந்து, வியாதிகள்லேருந்து டாக்டர் டயம் குறிச்சிட்டார் ரப்பே, இன்னும் 2 மாசம் தான் இருக்குன்னு சொல்லிட்டார் ரப்பே, யூனுஸ் நபியை மீன் வயிற்றுக்குள்ள வச்சு நீ உயிரோட வச்சிருந்த ரப்பே, என்ன வைக்க முடியாதா உனக்கு, என்ன நீ வெளியே கொண்டு வாண்டா என்று அல்லாஹ்விடத்திலே இதை சொல்லி அல்லாஹ்விடத்திலே கேட்டால் கட்டாயம் அல்லாஹ் நம்மை வெளியே கொண்டு வருவார். ஹதரத் அய்யூப் அலைஹி வஸலாம் ஒரே ஒரு ஒற்றை வரி துவா, மிகப்பெரிய வியாதிக்கு ஆளானாங்க. உடலெல்லாம் புண்ணாகி, நவுசுபில்லா, அல்லாஹ் அக்பர் சொல்லக்கூடாது இந்த வார்த்தையை, நம்ம நவுசுபில்லான்னு சொல்லக்கூடாது. நபிமார்களுக்கு வர்றது அது வியாதியே கிடையாது. அல்லாஹ் நம்ம மன்னிக்கணும், தெரியாம அந்த வார்த்தை வந்துருச்சு. நபிமார்களுக்கு வர்றது வியாதியே கிடையாது, அது பரிசுத்தம், பரிசுத்தம், பரிசுத்தம். அல்லாஹ் என்னை மன்னிப்பானா, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நண்பர்களே, ஹதரத் அய்யூப் அலைஹி வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு வியாதியை கொடுத்தான், சோதனையை கொடுத்தான். மிகப்பெரிய வியாதி, மிகப்பெரிய வியாதி. ஒட்டுமொத்த குடும்பமும் அவர்களை விட்டும் விலகி போய்விட்டது. இறுதியாக அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரே ஒரு துவா செஞ்சாங்க. முதல்ல அல்லாஹ் மேல காதல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அல்லாஹ் கொடுக்கிற எதுவுமே கஷ்டமா தெரியாது. முதல்ல இன்னைக்கு நம்மெல்லாம் எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் மேல நமக்கு காதலே இல்லை, முஹப்பத் இல்லை. அதனால தான் எப்போ பார்த்தாலும் புலம்புறோம். நபிமார்கள் அல்லாஹ்வுடைய காதலர்கள். அவங்க கடைசி வரையிலும் அல்லாஹ்ட்ட துவாவே செய்யல. உச்சமாக போய் அவர்களுடைய நாக்கு அது அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. திக்ரு செய்வதற்கு கூட முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்ட போதுதான் அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தார்கள். எப்படி கேட்டாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான், அன்னி மஸ்ஸனிய துர்ரு, எனக்கு வியாதி வந்திருக்கிறது, தங்கடம் என்னை தொட்டிருக்கிறது, அந்த அரஹமுர் ராஹிமீன், நீ ரொம்ப இரக்கப்படக்கூடியவன். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. லேசாக்கெல்லாம் சொல்லவே இல்லை. அன்னி மஸ்ஸனிய துர்ரு, எனக்கு கஷ்டம் வந்திருக்கிறது, அந்த அரஹமுர் ராஹிமீன், நீ ரொம்ப இரக்கப்படக்கூடியவன். உடனே அல்லாஹ் பதிலளிச்சேன்னு சொல்றான். அந்த வினாடியே அல்லாஹ் அந்த மிகப்பெரிய வியாதியை அவர்களுக்கு சுகப்படுத்தினான். அது நடந்தது ஆஷுராவுடைய நாள், வரக்கூடிய புதன்கிழமை. நம்ம வியாதியை ஏன் அல்லாஹ் நீக்க மாட்டான்? நண்பர்களே, நான் சொன்னேன்ல, நேசம் இருந்தா அல்லாஹ் நமக்கு தர்றது பெருசாவே தெரியாது. வரலாற்று நூல்களில் பதியப்படுது, ஒரு நாள் கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருந்தாங்க சபையில். ஹதரத் ஜிப்ரைல் அலைஹி வஸல்லம் வர்றாங்க அல்லாஹ்ட்டேருந்து வந்து சொன்னாங்க, யா ரசூல், யா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்க தோழர் அபூபக்கர் எப்ப பார்த்தாலும் ரசூலுல்லாஹ் கூடவே இருக்கிறோம், பல்வலியால் மிகப்பெரிய கஷ்டப்படுறாங்க. அவரை கூப்பிட்டு என்னன்னு விசாரி. யார் வந்து செய்தி சொல்றாங்க? ஜிப்ரைல் அலைஹி வஸலாம். ரசூலுல்லாஹ்வுக்கு ஆச்சரியமா போச்சு, அபூபக்கர் நம்மகிட்ட சொல்லவே இல்லை. செய்தி சொல்லிட்டு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் போயிட்டாங்க. பெருமானார் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டாங்க, என்னம்மா ஜிப்ரைல் வந்து சொல்லிட்டு போறாங்க, உங்களுக்கு பல்லு வலியாமம்மா? எவ்வளவு நாளாம்மா பல்லு வலி? ஜிப்ரைல் வந்து சொல்லுகிற அளவுக்கு பல்வலி என்றால் அது தாங்க முடியாத வேதனை, ரணம். எனவே தான் ரப்பு பொறுக்க முடியவில்லை. ஹபீபிட்ட போய் செய்தி சொல்லுங்க, அவர்களுடைய காதலர் துடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லுங்க. சாதாரண வழியாக இருந்தால் ஜிப்ரைல் வந்திருக்க மாட்டார், தாங்க முடியாத வலி.
பெருமானார் கூப்பிட்டு கேட்குறாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட, நான் ஆமா யா ரசூலல்லாஹ், எவ்வளவு நாளாம்மா பல்லு வலி? 7 வருஷமாக வலிக்கிறது நாயகமே. ஏமா நீ சொல்லவே இல்லை? சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, வ கைஃப அஷ்கு மிம்மா ஜாஅ இல மிம்மா வ கைஃப அஷ்கு, நான் எப்படி நான் முறையிடுவேன்? என்னுடைய நேசனாகிய என்னுடைய காதலனாகிய அல்லாஹ் எனக்கு தந்த ஒன்றை நான் எப்படி மற்றவரிடத்திலே சொல்லுவேன்? எங்க அத்தா அடிச்சுட்டாருங்க என்னைய, எங்க அத்தா என்னை அடிச்சுட்டாருங்க என்று மகன் வெளியே சொன்னா யாருக்கு அது அசிங்கம்? யாருக்கு மூல அசிங்கம்? அத்தாவுக்கு அசிங்கம் தானே. அவங்க காதல் உச்சம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் என்னுடைய நேசன், அவன் கொடுத்துருக்கான் எனக்கு பல்லு வலிய, அதை எப்படி நான் அடுத்தவங்கள்ட்ட சொல்லுவேன்? அல்லாஹ் அக்பர். இதுதான் காதல், இதுதான் நேசன். ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஆட்சி பிடுங்கப்பட்டது. ஒரு நிகழ்வு, அது நீண்ட நிகழ்வு. பிடுங்கப்பட்ட ஆட்சி மீண்டும் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கினான். அப்படியாக வழங்கப்பட்ட நாள் வரக்கூடிய புதன்கிழமை யௌம ஆஷூரா. நம்ம வாழ்க்கையில நிறைய பேர் ஒரு காலத்துல ஓஹோன்னு இருந்திருப்போம், இப்ப தோத்து போயிருப்போம். திரும்ப நம்மெல்லாம் அந்த கட்டத்துக்கு போகவே முடியாதுன்னு நம்மளா முடிவு செஞ்சிருப்போம். நீங்க ஏன் முடிவு செஞ்சீங்க? உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தா? ரப்ப ஜல்ல ஜலாலஹு நினைச்சாண்டா அதை விட பன்மடங்கு பன்மடங்கு உங்களையும் என்னையும் கொண்டு செல்ல முடியும். அவன் சர்வசக்தன். அதற்கு என்ன ஆதாரம்? என்ன ஆதாரம்? ஆட்சியை புடுங்கிட்டு திரும்ப கொடுத்தான் அந்த ஆட்சி அதிகாரத்தை சுலைமான் நபி அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே. அது நடந்ததும் இந்த ஆஷூராவுடைய நாள் தான். அதையெல்லாம் தாண்டி நம்முடைய உயிருக்கு உயிரான நம் உயிரையும் விட மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் எல்லா விஷயத்திலையுமே நீதமாக நடந்து கொள்வார்கள். தஃசீர்கள் எழுதுறாங்க ஒரு ஹதீஸு, ஃபாத்திமா நாயகி வீட்டில் அவங்களுடைய அன்பு பிள்ளைகள் சையதுனா ஹசன் சையதுனா ஹுசைன் ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. பெருமானார் வந்தாங்க. வந்து முதல்ல ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னுடைய நெஞ்சோடு அணைத்து ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வாயில் முத்தமிட்டாங்க. பாத்திமா நாயகி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பக்கத்துல ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள முகமது ரசூலுல்லாஹ் கட்டி அணைத்து அவங்களுடைய கழுத்துல முத்தம் போட்டாங்க. பாத்திமா நாயகி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், சின்ன சின்ன விஷயமா இருந்தா கூட ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் நீங்க செய்வீங்க. இந்த பிள்ளைக்கு ஒண்ணுண்டா அதே மாதிரி அந்த பிள்ளைக்கு செய்வீங்க. ஆனால் இரண்டு பிள்ளைகளுக்கும் நீங்கள் முத்தம் கொடுத்த இடம் வெவ்வேறாக இருந்துச்சு. என்னுடைய பிள்ளை ஹசனுக்கு வாயில முத்தம் கொடுத்தீங்க, என்னுடைய பிள்ளை ஹுசைனுக்கு கழுத்துல முத்தம் கொடுத்தீங்க. என்ன காரணம் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதோ என்னுடைய இந்த பிள்ளை ஹசன் விஷம் கொடுத்து கொல்லப்படுவார், இதோ என்னுடைய இந்த பிள்ளை ஹுசைன் அவர் கொலை செய்யப்படுவார், எனவேதான் நான் அந்த இடத்திலே முத்தமிட்டேன் என்றார்கள். அப்படிப்பட்ட பெருமானாருடைய இதய துண்டு பாத்திமா நாயகியினுடைய அன்பு செல்வம் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலா களத்திலே கொல்லப்பட்ட நாளும் வரக்கூடிய புதன்கிழமை ஆஷூராவுடைய நாள் தான் நண்பர்களே. எனவே அந்த நாளை நாம் கண்ணியப்படுத்துவோம், எல்லோரும் நோன்பு வைப்போம். அதில் இன்னொரு ஒரு பெரிய முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? ஹதீஸில் வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் அந்த ஆஷூராவுடைய நாளில் வரக்கூடிய புதன்கிழமை ஆஷூராவுடைய நாளில் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு அல்லது மற்றவர்களுக்கு, தன்னுடைய குடும்பத்துக்கு கேட்கும்போது மற்றவங்களுக்கு செஞ்சால் ரொம்ப அவுலா, தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு யார் விசாலமாக அன்று செலவு செய்கிறாரோ அல்லாஹ் அதுக்கு தர்ற பரிசு என்ன தெரியுமா? இந்த வருஷம் பூரா அல்லாஹ் பொருளாதார நெருக்கடியை அல்லாஹ் தரவே மாட்டான். ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் இதை 40 வருஷமா அனுபவப்படுறேன். அந்த ஆசுராவுடைய நாளில் தாராளமாக நான் செலவு செய்வேன், அந்த வருஷம் பூரா அல்லாஹ் எனக்கு பொருளாதார நெருக்கடியே தரமாட்டான். சுஃபியான் இப்னு உயைனா ரஹிமஹுல்லா சொல்றாங்க, நான் 50 ஆண்டுகளாக அனுபவித்து வருகிறேன். ஆஷூராவுடைய நாளையிலே நான் என் குடும்பத்திற்கும் மற்றவர்களுக்கும் தாராளமாக செலவு செய்வேன். அந்த வருஷம் அடுத்த ஆஷூரா வரைக்கும் எனக்கு பொருளாதார நெருக்கடி இருக்காது என்று சொல்றாங்க. எனவே அந்த நாளையிலே நாம் நோன்பு வைப்போம், நம்முடைய குடும்பத்தார்களுக்கு மற்றவர்களுக்கும் விசாலமாக செலவு செய்வோம். அல்லது உங்களில் யாராவது உங்களுடைய சொந்தக்காரவங்களுக்கு சொல்லியிருப்பீங்க, உங்கள் தங்கச்சி பிள்ளைக்கு நான் ஒரு 2 லட்சம் தர்றப்பான்னு சொல்லியிருப்பீங்க கல்யாணத்துக்கு, உங்கள் மாமா மகளுக்கு ஒரு 10 லட்சம் தர்றேன்னு சொல்லியிருப்பீங்க. அந்த மாதிரி யாராவது நியத்து வைத்திருந்தால் அதை இன்னைக்கு கொடுங்க, புதன்கிழமை அன்னைக்கு கொடுங்க. அது ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை, மிகப்பெரிய கூலியை அல்லாஹ்விடத்திலே பெற்றுத் தரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த புனிதமான ஆஷூராவுடைய நாளை கண்ணியப்படுத்தி அதன் மூலமாக எல்லா நற்பேர்களையும் பெறுவதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.